ತಪ್ಪುಗಳನ್ನು ಅರಸ ತನ್ನ ನಂಬಿದವರ ಶ್ರೀಪತಿ. ತಪ್ಪು ಮಾಡಿದ ಅಜಮಿಳ ಉಮಾಪತಿ ಮುಖರ ತಪ್ಪು ನೋಡಿದನೇ ಎನ್ನಪ್ಪ ಶ್ರೀ ವಿಜಯೀಂದ್ರ ರಾಮ ದಯಾನಿಧೇ.
ஸ்ரீ குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிற சீரீஸில் இது நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்த வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இது போலவே மேன்மேலும் ஆதரவு தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த எபிசோடை நான் தொடங்குகிறேன். இப்போ என்ன வருதுன்னாக்கா, ஸ்ரீ விஜயேந்திர தீர்த்தருடைய ஆராதனை வருகிறது. தேர்ட் ஜூலை வருது. ஸோ அதனால் என்ன பண்ணிருக்கோம், இந்த தடவை விஜயேந்திரரை போற்றி ஸ்ரீ பிரசன்ன வெங்கடதாசர் எழுதிய ஒரு பாடலை தான் நான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். விஜயேந்திரரை போற்றி பிரசன்ன இந்த விஜயேந்திரர் யாரு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மத்த மத முனிகளிலேயே மிகவும் பிரசித்தி பெற்றவர் அவர். இவருடைய பிருந்தாவனம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கும்பகோணத்தில் இருக்கிறது. இந்த ராயர் மடம் இருக்கிறது இல்லையா, ராகவேந்திர ராயர் மடம்னு சொல்றாங்க இல்லையா, இதனுடைய மட வம்சாவளியிலே ராயர்களுக்கெல்லாம் இரண்டு மூணு தலைமுறைக்கு முன்னால் இருந்தவர் ஸ்ரீ விஜயேந்திரர். அவர் வந்து அறுபத்தி நான்கு கலைகளிலே வல்லவராக திகழ்ந்தவராக அறியப்படுகிறார். அதே மாதிரி மத்துவமன முனிகளிலேயே மத்துவ மத சன்னியாசிகளிலேயே மிக அதிக அதிகமான கிரந்தங்களை எழுதியவராகவும் அவர் விளங்குகிறார். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கிரந்தங்களை எழுதியிருக்கிறார் அவர். அறுபத்தி நாலு கலைகளிலே வல்லவராக திகழ்ந்தவர். கும்பகோணத்திலே வாழ்ந்தவர். நிறைய காலம் கும்பகோணத்திலே இருந்தவர். அவருக்கு பிறகு வழி வந்தவர் தான் சுதீந்திரர். அவருக்கு பிறகு வழி வந்தவர் தான் நம்முடைய ராகவேந்திரர் எல்லாம். ஸோ இவருடைய பிருந்தாவனம் வந்து உங்களுக்கு கும்பகோணத்தில் இருக்கு. மிகவும் பிரசித்தி பெற்றவர். அவருடைய ஆராதனை வருகிறது. ஸோ அதை முன்னிட்டு அவரை போற்றி ஸ்ரீ பிரசன்ன வெங்கடதாசர் எழுதிய ஒரு பாடலை தான் இந்த எடுத்துக்கோம். ஸுர்யா ஸுகுணார்யா அப்படிங்கிற ஒரு பாடல். இந்த பாடலை வந்து வித்வான் திரு தேவநாதன் அவர்கள் பாடி கொடுத்திருக்கிறார்கள். ரொம்ப அருமையாக பாடிருக்காரு இந்த பாட்டை அவர். ஸோ அவர் அவராக முன் வந்து நான் இந்த பாடலை பாடுகிறேன்னு சொல்லி பாடி கொடுத்தார். அவர் வந்து நல்ல ஒரு பன்முக என்ன தன்மையுடைய வித்தகர் அவர், பன்முக வித்தகர் அவர். அதாவது டிராயிங் போடுவார், ஜோக்ஸ் எழுதுவார், ஜோக்ஸ் டிராயிங் போடுவார், அதுக்கப்புறம் வந்து கார்ட்டூன்ஸ் போடுவார், அதுக்கப்புறம் வந்து பாடல்கள் எழுதக்கூடியவர், பாடல்களுக்கு இசையமைக்கக்கூடியவர், அக்குபஞ்சர் இது தெரிஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்கிறாரு. நிறையா எக்கச்சக்கமாக அவருடைய வித்தைகள் கற்றுக்கொண்டிருக்கிறார். இருந்தாலும் கர்வம் இல்லாதவர். அவராகவே முன் வந்து நான் இந்த பாடலை பாடி தருகிறேன் உங்கள் சேனலுக்குன்னு சொல்லி பாடி கொடுக்கக்கூடியவர். மிக அருமையான நண்பர். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய பாடலை ஃபர்ஸ்ட் கேட்போம். ரொம்ப அருமையாக பாடிருக்காரு. அந்த பாடலை நம்ம அனுபவித்து கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ திரு தேவநாதன் சார் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ஸுர்யா ஸுகுணார்யா ஸ்ரீ விஜயேந்திரார்ய சத்வைஷ்ணவ ಕಮಲಕ್ಕೆ ಸೂರ್ಯ ಸೂರ್ಯ ಸುಗುಣಾರ್ಯ ಶ್ರೀ ವಿಜಯೇಂದ್ರಾರ್ಯ ಸತ್ ವೈಷ್ಣವ ಕಮಲಗೆ ಸೂರ್ಯ. ಮೃಡದೇವನಾನೆಂದು ಅಡಿಗಡಿಗೆ ನುಡಿಯುವ ಕಡುಮೂರ್ಗಮಾಯಿ ಗ್ರಂಥ ಕಡಲ ಜೋಶಿ ಪದಕ್ಕೆ ಸೂರ್ಯ ಸುಗುಣಾರ್ಯ ಶ್ರೀ ವಿಜಯೇಂದ್ರಾರ್ಯ ಸತ್ವೈಷ್ಣವ ಕಮಲಗೆ ಸೂರ್ಯ. ಮೂಲ ಮೂವತ್ತೇಳು ಪೇಳಿದ ಮಧ್ವ ಮುನಿ ವಾಲಗದಲ್ಲಿರೆ ಶೀಲ ಚಕ್ರ ವಗಕ್ಕೆ ಸೂರ್ಯ ಸುಗುಣಾರ್ಯ ಶ್ರೀ ವಿಜಯೇಂದ್ರಾರ್ಯ ಸತ್ ವೈಷ್ಣವ ಕಮಲಕ್ಕೆ ಸೂರ್ಯ. ಅರವತ್ತು ಮೂರೊಂದು ಪಿರಿದು ವಿದ್ಯವ ತೋರಿದ ಪರಮ ಪುರುಷ ನಿಬ ಸುರಗಿರಿ ಸುದ್ದೋದಿಬ ಸೂರ್ಯ ಸುಗುಣಾರ್ಯ ಶ್ರೀ ವಿಜಯೇಂದ್ರಾರ್ಯ ಸತ್ ವೈಷ್ಣವ ಕಮಲಗೆ ಸೂರ್ಯ. ಅಪ್ಪಯ್ಯ ದೀಕ್ಷಿತನ ತಪ್ಪು ನುಡಿಗಳನ್ನು ಒಪ್ಪಿಸಿ ಶ್ರುತಿಯಿಂದ ಮುಖ ಕಪ್ಪು ಮಾಡಿದ ಸೂರ್ಯ ಸುಗುಣಾರ್ಯ ಶ್ರೀ ವಿಜಯೇಂದ್ರಾರ್ಯ ಸತ್ವೈಷ್ಣವ ಕಮಲಕ್ಕೆ ಸೂರ್ಯ. ಕ್ಷೋಣಿಯೊಳುವರ ಕುಂಭಗೋಣ ಸಾರಂಗ ಚಕ್ರವಾಣಿ ಪದ ಭಂಗ ಕಾಣಿಸಿ ಕೊಡು ಬಂದ ಸೂರ್ಯ ಸುಗುಣಾರ್ಯ ಶ್ರೀ ವಿಜಯೇಂದ್ರಾರ್ಯ ಸತ್ ವೈಷ್ಣವ ಕಮಲಗೆ ಸೂರ್ಯ.
ಶ್ರೀ ಜಾನಕೀಶ ಪದಾಂಬುಜ ಮಧುಪ ವಿರಾಜಿತವನ ಭಕ್ತ ಮನತಂತಕರಕ್ಕೆ ಸೂರ್ಯ ಸುಗುಣಾರ್ಯ ಶ್ರೀ ವಿಜಯೇಂದ್ರಾರ್ಯ ಸತ್ವೈಷ್ಣವ ಕಮಲಗೆ ಸೂರ್ಯ ಪಂಕಜಾಕ್ಷ ಪ್ರಸನ್ನ ವೆಂಕಟ ವಿಠಲನ ಪ್ರಸನ್ನ ವೆಂಕಟ ವಿಠಲನ ಪಂಕಜಾಕ್ಷ ಪ್ರಸನ್ನ ವೆಂಕಟ ವಿಠಲನ ಕಿಂಕರರಿಗೆ ಭಯಂಕರ ಬಿಡಿಸುವ ಸೂರ್ಯ ಸೂರ್ಯ ಸುಗುಣಾರ್ಯ ಶ್ರೀ ವಿಜಯೀಂದ್ರಾರ್ಯ ಸತ್ವೈಷ್ಣವ ಕಮಲಕ್ಕೆ ಸೂರ್ಯ
எப்பொழுதும் போல வித்வான் திரு தேவநாதன் அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக பாடியிருந்தார். அவருக்கு என்னுடைய பாராட்டுதல்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாடலோட பல்லவிக்கு போவோம். ஸுர்யா ஸுகுணார்யா ஸ்ரீ விஜயீந்திரார்யா சத் வைஷ்ணவ கமலக்கே ஸுர்யா ஸுகுணார்யா. அதாவது சூரியனை போன்றவனே, நல்ல குணங்களை உடையவனே ஸ்ரீ விஜயேந்திர தீர்த்தரே, நீங்கள் எப்படிப்பட்டவர்? இந்த வைஷ்ணவம் இருக்கிறது இல்லையா, அதாவது மத்வ சித்தாந்தம் அப்படிங்கிற அந்த கமலம் இருக்கிறது இல்லையா, மத்வ சித்தாந்தத்தை ஒரு கமலமாக உருவகப்படுத்துகிறார். மத்வ சித்தாந்தம் என்ற கமலத்திற்கு சூரியனை போன்றவன் நீ அப்படின்றார். எப்பவுமே கமலம் வந்து சூரியனை பார்த்தால் மலர்ந்து விடும், அதற்கு மகிழ்ச்சி கிடைக்கும், சூரியனை விரும்பும். அதனால் அது போன்ற சூரியன் போன்றவன் நீ, இந்த மத்வ க சித்தாந்தம் என்கிற கமலத்திற்கு சூரியன் போன்றவன் நீ அப்படின்னு சொல்லி அவர் புகழ்றாரு. அதுதான் அந்த ஃபர்ஸ்ட் சரணத்தோட இது பல்லவியோட அர்த்தம். சரணத்துக்கு போவோம். ಮೃಡದೇವ ನಾನೆಂದು ಅಡಿಗಡಿಗೆ ನುಡಿಯುವ ಕಡುಮೂರ್ಖ ಮಾಯ ಮಾಯಿಗ್ರಂಥ ಕಡಲ ಶೋಷಿ ಪದಕ್ಕೆ ಸೂರ್ಯ ಸುಗುಣಾರ್ಯ. அதாவது மிருடதேவ நானெந்து, அந்த ஈஸ்வரனே நான் தான், அதுதான் வந்து அத்வைதம், கடவுள் நானே கடவுள் அப்படின்னு சொல்றது. ஸோ அந்த ஈஸ்வரனே நானெந்து அடிக்கடிக நுடிவ எப்பொழுதுமே சொல்லி கொண்டிருக்கின்ற அந்த ம மாயாவாதம் இருக்கிறது இல்லையா, அந்த மாயாவாதம் அப்படிங்கிற கடலில் அதை சோதிக்கக்கூடிய அந்த கடலுக்கு சோதிக்க அந்த கடலையே சோதிக்கக்கூடிய ஒரு சூரியன் நீ அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவுதான். அதாவது மிருடதேவ நானெந்து அடிகடிಗೆ ನುಡಿಯುವ ಕಡುಮೂರ್ಘ ಮಾಯಿ கிரந்த கடலை சோஷிப்பதற்கே, அந்த கடலை சோதிப்பதற்கு, அந்த கடலை ஆராய்ச்சி செய்வதற்கு சூரியன் போன்றவன் நீ அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்தோட அர்த்தம். மூல மூவத்தேழு பேಳಿದ ಮಧ್ವಮುನಿ ವಾಲಗ ತಲ್ಲಿರುವ ವಾಲಗದಲ್ಲಿರುವ சீல சக்கரவாகக்கு. மூல மூவத்தேழு பேಳಿದ, அதாவது மூல கிரந்தங்கள்னு சொல்லுவாங்க. முப்பத்தேழு மூல கிரந்தங்கள் ஸ்ரீ மத்வாச்சாரியர் அருளியது. மத்வாச்சாரியர் அருளிய முப்பத்தேழு மூல கிரந்தங்களும் இருக்கின்ற அந்த ஒரு லைப்ரரி மாதிரி இருக்கு இல்லையா, அந்த கூட்டம் இருக்கிறது இல்லையா, அந்த கூட்டத்திற்கு அந்த கூட்டத்தில் இருக்கிற புத்தகங்களுக்கு சீலமான, அதாவது நல்ல சீலங்களை சொல்லித் தரக்கூடிய புத்தகங்களுக்கு புத்தகங்கள் என்னும் சக்கரவாகத்திற்கு சூரியன் போன்றவன் நீ அப்படின்றாரு. அதாவது அந்த புத்தகங்களுக்கெல்லாம் நீ வியாக்கானம் எழுதியவை. இவர் நூத்தி நாலு கிரந்தங்கள் எழுதியிருக்கிறார். மத்வ மத இந்த சன்னியாசிகளே மிக அதிகமான கிரந்தங்கள் எழுதியவர் இவர் தான். நூற்றி நாலு கிரந்தங்கள் எழுதியிருக்கார். இவரது காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் இவர் வந்து நிறைய வாதங்களில் ஈடுபட்டிருக்கிறார், நிறைய கிரந்தங்கள் எழுதியிருக்கிறார், நிறைய கண்டன கிரந்தங்கள் எழுதியிருக்கிறார். அப்பைய தீட்சிதரின் சமகாலத்தவர், அவருடன் நிறைய வாதங்களில் ஈடுபட்டவர். அதனால தான் சொல்றேன், மூல மூவத்தேழு பேழித மத்வமுனி வாலகದಲ್ಲಿರುವ சீல சக்கரவாக்க நீ சூரியன் அந்தவன் அப்படின்னு. அதாவது அந்த முப்பத்தி ஏழு கிரந்தங்கள் எழுதிய அந்த முப்பத்தி ஏழு கிரந்தங்கள் இருக்கிறது இல்லையா மத்வாச்சாரியர் எழுதியது, அதற்கு அப்படி என்று சொல்லக்கூடிய சக்கரவாகத்திற்கு, சக்கரவாகங்கிறது ஒரு பறவை, அது வந்து என்ன பண்ண சூரியன் ஒளியை சாப்பிட்டு வாழக்கூடிய பறவை, சூரியன் ஒளியை பார்க்கும்போது அது மகிழ்ச்சி அடையும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு கற்பனை பறவைன்னு சொல்றாங்க சில பேர். அந்த சக்கரவாகத்திற்கு சூரியனை போன்றவனே அப்படின்னு விவரிக்கிறார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். ಅರವತ್ತು ಮೂರೊಂದು ಬಿರುದು ವಿದ್ಯವ ತೋರಿದ பரமபுருஷனிப்ப சுரரு சுத்து திப்ப. அதாவது இவருக்கு வந்து அறுபத்து மூணு அறுபத்தி நான்கு, இவருக்கு அறுபத்தி நான்கு கலைகளும் தெரிந்திருந்ததாம். அறுபத்தி நான்கு கலைகளிலே வல்லவராக திகழ்ந்தார் அப்படின்னு சொல்கிறார்கள். இதுல வந்து சில பேருக்கு சந்தேகம் வந்தது. அவங்க என்ன பண்ணாங்க, சிங்கார கலையும் வருகிறது, அதுல உங்களுக்கு தெரியுமா, நீ சன்னியாசி ஆச்சு அப்படின்றாங்க. அதையும் நான் நிரூபிக்கிறேன், என்னுடைய சன்னியாசி தன்மை போகாமல் அதை நான் நிரூபித்து காட்டுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, மலையாளத்திலிருந்து ஒரு அழகான மாதவியை கூட்டு கொண்டு வருகிறார்கள். அந்த இதுல அந்த கூட்டு வந்து நீங்க நிரூபிங்க அப்படின்றாங்க. இவர் என்ன சொல்றாரு, எங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு திரையை கட்டுங்கன்றாரு. ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு திரையை கட்டுகிறார்கள். இவர் திரைக்கு இந்த பக்கம் வந்து அந்த பெண்மணியை முகத்தை கூட பார்க்காமல் ஒரு துளசி தளத்தை எடுத்து போடுகிறார். போட்ட உடனே அந்த பொண்ணுக்கு வந்து அந்த சிங்காரசத்திற்கான கிளர்ச்சி கிடைக்கிறது. உடனே இவங்களுக்கெல்லாம் ஆச்சரியம் ஆயிடுது, பார்க்க கூட இல்லை, ஆனால் இவரால் அந்த கிளையும் செய்ய முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. உடனே அவங்க மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. ஸோ அது மாதிரி சன்னியாசியாக இருந்தாலும் அறுபத்தி நான்கு கலைகளை அறிந்தவர். ஒரு முறை ஒரு கழை கூத்தாடி என்ன பண்றான், இவர் அறுபத்தி நான்கு கலை அறிந்தவன் எல்லாரும் சொல்லுகிறாருன்ட்டு அவர்கிட்ட போறான். சாமி, உங்களை பார்த்தா எல்லாரும் அறுபத்தி நான்கு கலைகள் தெரிஞ்சவர் சொல்றாரு, நான் வந்து கயிறை கட்டி அது மாதிரி நடப்பேன், உங்களால் நடக்க முடியுமா?
அப்படின்னு கேட்குறான். உடனே அவர் சொல்றாரு, சரிப்பா ஒன்று செய்வோம், ஒரு நாளைக்கு இந்த மடத்துலேருந்து அந்த சாரங்கபாணி கோயிலுக்குள்ள இந்த சக்கரபாணி கோயிலேருந்து சாரங்கபாணி கோயிலுக்குள்ள ரெண்டுக்கும் மேலே ரெண்டு கோபுரங்கள் இருக்கும். இந்த ரெண்டு கோபுரங்களுக்கும் நடுவே நீ என்ன பண்ற, கயிறை கட்டி நடக்கிற இல்லையா, ஒரு சின்ன கழை கூத்தாடி ரெண்டு கயிறுக்கு கம்பங்களுக்கு நடுவே கயிறு கட்டுறேன், எனக்கு அப்படி வேண்டாம், நான் என்ன பண்றேன், இந்த கோபுரத்துக்கும் அந்த கோபுரத்துக்கும் நடுவே வாழை நாரை கட்டுகிறேன். என்னது? வாழை நாரை கட்டுகிறேன். வாழை நாரை கட்டிட்டு அது மேல நான் தலைகீழாக நடந்து காமிக்கிறேன் நடந்து காமிக்கிறார். அவன் ஆச்சரியப்பட்டு, ஆமா சாமி நீங்க உண்மையாலுமே அறுபத்தி நாலு கலைகளையும் வல்லவர்னு ஒத்துக்கிறான். ஸோ அதுதான் இவருடைய பெரிய ஒரு திறமை. வாதத்திலே வல்லவர், எல்லாரும் வாதத்திலே வென்றவர் இவர். இவரை பாருங்க, அடுத்த சொல்ல வருது பாருங்க. அப்பைய தீட்சிதன தப்பு நுடிகளன்னு ஒப்பிசி ஸ்ருதிಯಿಂದ ಮುಖಕಪ್ಪು ಮಾಡಿದೆ அப்படின்ற. அப்படி அப்பைய தீட்சிதர்னு ஒருத்தர், அவர் வந்து அத்வைத ஞானி, அவர் ஒரு பெரிய பண்டிதர், அவர் மிகப்பெரிய பண்டிதர், அவர் அவர் சாதாரண ஆள் கிடையாது. அவர் அவருக்கும் இவருக்கும் நல்ல நட்பு. அதே சமயத்தில் இவருக்கு இவருக்கும் கொள்கையிலே மாறுபாடு. அவர் துவைத்தத்தை சொல்வார், இவர் அத்வைத்தத்தை சொல்வார், ரெண்டு பேருக்கும் கொள்கையிலே மாறுபாடு இருக்கும். ஆனாலும் ஒவ்வொரு முறையும் அந்த அப்பன தீட்சிதர் சொல்வது தவறு என்பதை ஸ்ருதிந்த, அதாவது வேதங்களை மேற்கோள் காட்டி புராணங்களை மேற்கோள் காட்டி இவர் வந்து அவருடைய சொன்னதை தப்பு, அந்த அத்வைதம் என்று சொல்வதை தவறு, துவைத்தம் சொல்வதுதான் சரி என்பதை ஒவ்வொரு முறையும் நிரூபித்து அவருடைய முகத்தை கருப்படைய செய்தவர். அதாவது அவருக்கு அவரை ஒப்புக்கொள்ள செய்தவர்னு அர்த்தம். அவர் வந்து எப்பவுமே யாரையும் அவமானப்படுத்துனது தான் கிடையாது. அவங்க ரெண்டு பேருடைய ஃப்ரெண்ட்ஷிப்பில் என்றைக்குமே உடஞ்சதும் கிடையாது. எழுதும்போது ஒரு முகக்கப்பு மாடுதே, முகக்கப்பு மாடுதேன்னா அவமானப்படுத்தியவர், அதாவது அவர் முகம் கருத்து போகும்படி செய்தவர் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அப்படி அவர் செய்யலை. அவர் வந்து நல்ல விதமான ஃப்ரெண்ட்ஷிப்லேயே இருந்தாங்க. ஆனாலும் ஒவ்வொன்றுக்கும் அவர் எழுதிய ஒவ்வொன்றுக்கும் இவர் வந்து கண்டனம் தெரிவித்து அதற்கான ஆதாரங்களை சுத்தியின் மூலமாக, சுத்தினா வேதங்கள், வேதங்கள் மூலமாக காட்டி நிரூபித்தவர். அது சில பேர் சொல்றாங்க அப்பய தீட்சிதத்தினுடைய கடைசி காலத்திலே துவைத்த சித்தாந்தத்திற்கு வரத்திற்கு ஒப்புக்கொண்டுகிறாராம். ஆனால் அவர் சொல்றார், வேண்டாம், நீங்கள் அதுக்காகலாம் மாறலாம் வேண்டாம், நீங்கள் நீங்கள் ஒரு அத்வைத்த குடும்ப குடும்பத்திலே பிறந்தவர், அத்வைத்த சன்னியாசி நீங்கள், ஸோ நீங்கள் வந்து அப்படியே இருந்துக்குங்க, நீங்கள் அதாவே இருந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அப்பய தீட்சிதருடைய கருத்துக்களை மறுத்து கூறி அதற்கு வேதத்திலிருந்து ஆதாரங்களை எடுத்து கூறியவர் இவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் இந்த இதோட அர்த்தம். அடுத்த சரணத்துக்கு போவோம். ஷோனியோல் வர கும்பகோணி சாரங்க சக்கரபாணி பதபங்க காணிசி கொடுவந்த. அதாவது இந்த உலகத்திலே இந்த உலகத்திலே கும்பகோணத்திலே கும்பகோணேஸ்வரர், சாரங்கபாணி, சக்கரபாணி போன்ற இந்த தெய்வங்கள் இருக்கிற இவருடைய பாத பங்கஜங்களை நமக்கு காணும்படி செய்து கொடுப்பவர், செய்து கொடுக்க வல்ல சூரியனே சுகுணாரியனே அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது அடுத்த சரணத்துக்கு போவோம். ஸ்ரீ ஜானகீஷ பதாம்புஜ மதுப விராஜித வனபக்த மனம் மனந்தந்த காரகே மனாந்த காரகே சூர்யா அப்படின்றாரு. அதாவது அந்த ஜானகீசன் இருக்கிறான் இல்லையா, ஹரி இருக்கிறான், அவனுடைய பாதாம்புஜத்திலே ஒரு அந்த பாதாம்புஜம் அப்படிங்கிற அந்த தாமரையிலே மலரை சுற்றி வருகின்ற வண்டுகளாக இருக்கின்ற கொண்டு இருக்கிற இருப்பவர்களுக்கு, அந்த பக்தர்களுக்கு மனதிலே ஏற்படைய அந்தகாரங்கள் இருக்கிறது இல்லையா, அந்த அந்தகாரங்களை போக்கக்கூடிய, அவர்களுக்கும் மனதிலே அந்தகாரங்கள் இருக்கும், அந்த அந்தகாரங்களை போக்கக்கூடிய சூரியனாக இருப்பவனே அப்படின்னு சொல்லி புகழ்றாரு. அதுதான் இந்த சரணத்தோடைய அர்த்தம். அடுத்தது பங்கஜாட்ச பிரசன்ன வெங்கட விட்டலன்னா கிங்கரரிಗೆ பயங்கர பிடிசுவ ஸுர்யா ஸுகுணார்யா அப்படின்றார். அதாவது பங்கஜாட்சன் இருக்கிறான் இல்லையா, அந்த ஹரி ஸ்ரீஹரி, அவனுடைய என்னுடைய இஷ்ட தெய்வமான பங்கஜாட்சனான என் இஷ்ட தெய்வமான பிரசன்ன வெங்கடல பிரசன்ன வெங்கட விட்டலனின், அதாவது பிரசன்ன வெங்கடதாசர் பாடின பாட்டு இது, அவருடைய அங்கிதமான பிரசன்ன வெங்கடல விட்டலா அப்படிங்கிறத கொண்டு வராரு. அவருடைய அடியார்களுக்கு, கிங்கரரிகான அடியார்களுக்கு, அவருடைய அடியார்களுக்கு பயங்கர பிடிசுவ, அவர்களுக்கு இருக்கக்கூடிய பயத்தையும் பயங்கரத்தையும் பிடிசுவ பிடிசுவ சூர்யா, அதை நீக்கக்கூடிய சூரியனாக திகழ்பவனே அப்படின்னு சொல்லிட்டு வர்ணிக்கிறார். ஓ இதுதான் இந்த பாடலுடைய அர்த்தம். ஸோ இந்த விஜயேந்திரருடைய ஆராதனை என்று நாமும் இந்த பாடலை பாடுவோம். இந்த விஜய பிரசன்ன வெங்கடதாசருடைய பாடலை இப்போ எப்படி நம்மளுக்கு நம்ம வித்வான் தேவநாதன் சார் அவர் பாடலை கேட்டிருக்கோம். ஸோ இதை நாம் கற்றுக்கொண்டு அந்த விஜயேந்திர ஆராதனை என்று பாடி அந்த அறுபத்தி நான்கு கலைகளிலே சிறந்ததாக விளங்கிய அந்த விஜயேந்திரர் அருளை நாம் பெறுவோமாக என்று கூறிக்கொண்டு என்னுடைய இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். சனும.